சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவியை பறிக்க வேண்டும். கடந்த 8 தேர்தல்களில் அதிமுக தோல்வியை மட்டும் சந்தித்துள்ளது. 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைய வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு தோல்வியே அதிமுக சந்திக்கும். எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக நான்கு முனை போட்டி தமிழகத்தில் அரசியல் களமே முற்றிலும் மாறும் விதமாக செயல்படுத்தப்படுகிறது. இந்த நான்கு முனை போட்டியில் அதிமுக ஒருங்கிணையாமல் செயல்பட்டால் மூன்றில் ஒரு பகுதி தொண்டர்கள் மட்டும்தான் அதிமுகவின் வெற்றிக்காக உழைப்பார்கள். மீதி இருக்கக்கூடிய இரண்டு பிரிவினர்கள் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்கவில்லை, அவரது செயல்பாடுகளுக்கு ஆதரவுகளும் கொடுக்கவில்லை. இதன் காரணமாக அதிமுக வெற்றி அடைவதை விட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியில் இருக்கக்கூடாது என்பதுதான் தொண்டர்களது நோக்கம். அப்படி அவர் பதவியில் இருக்க வேண்டும் என்றால் அதிமுகவை ஒருங்கிணைய செய்யுங்கள். இல்லை என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் பொறுப்பில் வரட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைதியாக இருக்கட்டும். இதற்கும் எடப்பாடி சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிற்கே தேவையில்லை. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஆசையும் வெற்றியும் திமுகவை தோல்வி அடைய வைப்பதுதான். ஆனால் எடப்பாடியின் ஆசை, எடப்பாடி பழனிசாமியின் நோக்கம் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் உள்ளே வந்துவிடக் கூடாது, சசிகலாவை உள்ளே வந்துவிடக் கூடாது என்பதுதான் அவரது எண்ணம். இது அதிமுகவில் நிகழ்ந்து வருவதால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புகளை தொண்டர்கள் செய்து வருகிறார்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தான் அதிமுக தோல்வியை சந்திக்கும் என்றும், தோல்வி அடைந்த பிறகு எடப்பாடியை நீக்கியதால் எந்த ஒரு பயனும் கிடையாது, இப்பொழுதே எடப்பாடியை பதவியிலிருந்து நீக்குங்கள் என்ற தகவலும் அதிமுகவின் தொண்டர்கள் மேலிடத்தில் அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். மாநாடோ சுற்றுப்பயணமோ எடப்பாடி மேற்கொள்ளாததற்கு இதுதான் காரணம் என்றும் தொண்டர்கள் கூறுவது சரியா அல்லது எடப்பாடியே சிறந்த தலைவரா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.